மண்டபம் ரயில் நிலையத்திலிருந்து பாம்பன் புதிய ரயில் பாலம் மற்றும் ராமேஸ்வரம் வரையிலும் எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் ரயிலை இயக்கி சோதனை ஓட்டம் நடந்தது. ஏழு பெட்டிகள் கொண்ட ரயில் இயக்கப்பட்டுச்சு. சோதனை ஓட்டம் முடிஞ்ச நிலைமையில சீக்கிரமாவே பாம்பன் ரயில் பாலம் திறக்கப்படுறதுக்கான அறிவிப்பு வெளியிடப்படும் அப்படின்ற எதிர்பார்ப்பு பயணிகள் மத்தியில் வந்திருக்கு. ராமநாதபுரம் பாம்பன் பகுதியில ஐநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இருபத்தோரு கிலோமீட்டர் தூரத்துக்கு புதிய ரயில் பாலம் கட்டப்பட்டிருக்கு. இந்த பாலத்தின் மையத்துல எழுபத்தி ஏழு மீட்டர் நீளத்துல அறுநூத்தி ஐம்பது டன் எடை கொண்ட செங்குத்து வடிவிலான தூக்கு பாலம் அமைக்கப்பட்டிருக்கு. கடந்த மார்ச் மாசம் இந்த தூக்கு பாலம் நிறுவப்பட்டுச்சு. பார்க்கறதுக்கு பிரம்மாண்டமான முறையில் இந்த தூக்கு பாலம் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த பாலமானது கடல் மட்டத்திலிருந்து பன்னெண்டு புள்ளி அஞ்சு மீட்டர் உயரத்துல இருக்கு. இதுடைய நீளம் ரெண்டாயிரத்தி அறுபத்தஞ்சு மீட்டர். இங்க நூத்தி நாற்பத்தி மூணு தூண்கள் இருக்கு. பாம்பன் ரயில் பாலம் கட்டுமான பணிகள் முடிஞ்சிருக்கிற நிலைமையில இப்ப ரயில்களை இயக்கிறதுக்காக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருது. அதன் ஒரு பகுதியா ரயில் பாலத்தை ரயில்வே பாதுகாப்பு அதிகாரிகள் ஆய்வு செஞ்சாங்க. ரயில் பாலத்துல ரெண்டு கிலோமீட்டர் நடந்தே போயிட்டு ஆய்வை மேற்கொண்டாங்க. இப்படி இருக்க அடுத்த கட்டமா பாம்பன் ரயில் பாலத்துல ரயிலை இயக்கி சோதனை நடந்தது. மண்டபம் ரயில் நிலையத்திலிருந்து பாம்பன் புதிய ரயில் பாலம் மற்றும் ராமேஸ்வரம் வரையிலும் எண்பது கிலோமீட்டர் வேகத்துல ரயிலை இயக்கி சோதனை நடத்தப்பட்டுச்சு. பாம்பன் ரயில் பாலத்துல எண்பது கிலோமீட்டர் வேகத்துல ஏழு பெட்டிகளோட கொண்ட ரயில் சீறி பாஞ்சுது. பாம்பன் ரயில் பாதையில ரயிலை இயக்கி நடந்த சோதனை ஓட்டம் பத்தியான வீடியோவை ரயில்வே தன்னுடைய எக்ஸ் வலைத்தளத்துல ஷேர் பண்ணியிருக்காங்க. ரயில் சோதனை ஓட்டம் முடிஞ்சிருக்கிற நிலைமையில தூக்கு பாலம் திறக்கப்படுற ஆய்வு நடக்க போகுது. இந்த சோதனைகள் முடிஞ்சதுக்கு அப்புறமா பாதுகாப்பு ஆணையர் ரயில்வே துறை கிட்ட அறிக்கையை சமர்ப்பிப்பாரு. இந்த அறிக்கையின் அடிப்படையில பாம்பன் ரயில் பாலம் திறக்கப்படும் தேதி முடிவு செய்யப்படும் அப்படின்னு ரயில்வே அதிகாரிகள் தரப்புல சொல்லப்பட்டிருக்கு. பாம்பன் ரயில் பாலம் பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு திறக்கப்பட்டுச்சு. நூத்தி பத்து ஆண்டுகள் பயன்பாட்டில் இருந்துச்சு. இந்த பாலம் தமிழ்நாட்டுடைய ராமேஸ்வரத்தில் அமைஞ்சிருக்கு. ஏறத்தாழ ரெண்டு புள்ளி மூணு கிலோமீட்டர் நீளமுள்ள இந்த பாலம் இந்தியாவுடைய முதல் கடல் பாலமா பார்க்கப்படுது. ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷத்துல மும்பையில பாந்திரா ஓர்லி கடற்பாலம் திறந்தாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்குமே இந்தியாவுடைய மிக நீளமான கடல் பாலமா இது இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாவது வருஷத்துல சாலை போக்குவரத்து பாலம் திறக்கப்பட்டுச்சு. இரண்டாயிரத்தி இருபதாவது வருஷத்துல பாம்பன் ரயில் பாலம் கட்டும் பணிகள் ஆரம்பிச்சுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது ஆண்டு டிசம்பர்ல கடல் அரிப்பின் காரணமா இந்த ரயில் பாலம் பலவீனம் அடைஞ்சது. அதனால பாலத்தின் மேல ரயில் போக்குவரத்து முற்றிலுமா நிறுத்தப்பட்டுச்சு. இப்ப இந்த பாலம் ஐநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்புல கட்டப்பட்டு வருது. இந்த கடல் பாலத்துல கப்பல்கள் போறதுக்கு ஏதுவா நடுவுல திறக்கிற கத்திரி வடிவ தூக்குகள் அமைஞ்சிருக்கு. பாலத்துடைய இரு தூக்குகளும் நெம்புகோள்களை பயன்படுத்தி கையால திறக்கப்படுது. மாதந்தோறும் பத்து பெரிய கப்பல்கள் இந்த பாலத்தின் கீழே போகும். இந்தியாவின் நிலப்பரப்பையும் பாம்பன் தீவையும் இந்த பாம்பன் பாலம் இணைக்குது.
ஆக்சுவலி இந்த ரயில் பாதை ரெண்டா இருந்தது. ஒன்று ராமேஸ்வரத்தில் முடிஞ்சுது, இன்னொன்று தனுஷ்கோடியில் முடிஞ்சுது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு சூறாவளி அப்போ தனுஷ்கோடிக்கான ரயில் பாதை முற்றிலுமா அழிஞ்சுது. இப்போ இந்த தூக்கு பாலம் சீரமைக்கப்பட்டு வருது. ஆசியாவில் முதல் லிஃப்ட் முறையில் இயங்குற இந்த பாலம் ஹைட்ராலிக் இயந்திரம் மூலமா பதினேழு மீட்டருக்கு திறந்து மூடப்படுது. அதாவது இதுக்கு பக்கத்தில் இருக்கிற தேசிய நெடுஞ்சாலைக்கு இணையான உயரத்துக்கு திறந்து மூடப்படும். ஸோ இந்தியாவுடைய பொறியியல் துறையில பாம்பன் பாலம்ன்றது அடுத்த மைல்கல்லா இருக்க போகுது. ஸோ சீக்கிரமாவே மண்டபம் ரயில் நிலையத்திலிருந்து பாம்பன் புதிய ரயில் பாலம் மற்றும் ராமேஸ்வரம் வரையிலும் ரயிலை இயக்க போறாங்க. அதுக்கான சோதனை ஓட்டம் நடந்திருக்கு. சீக்கிரமாவே இது மக்கள் பயன்பாட்டுக்கு வரப்போகுது. இதை பத்தி உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.